அனைவருக்கும் வணக்கம். இது டிஎன்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா chicken Dum Biryani எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க video க்குள்ள போகலாம். இப்போ இந்த சிக்கன் பிரியாணிக்கு எண்ணெயும் நெய்யும் கலந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான Briyani மசாலா ஐட்டங்க சிலதை நம்ம சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்ச உடனே அறுத்து வச்ச பெரிய பெரிய பல்லாரி வெங்காயம் நான் ஒரு அஞ்சு வெங்காயம் அறுத்துருக்கேன். ஏன்னா நான் ஒன்னே கால் கிலோ சிக்கன் போடுறேன். அதுக்குரிய அளவுக்கு வெங்காயம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா மசாலா ஐட்டம்லாம் பொரிஞ்ச உடனே நம்ம இந்த வெங்காயத்தை போட்டுடணும். நல்லா அப்பதான் வாசனை வரும். ஒரு கிலோ Briyani செய்ய போறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏழு பச்சை மிளகா அளவுக்கு சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நான் கீரி ரெண்டு ரெண்டாக கீரி போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஒரு கிலோ சிக்கன் Briyani செய்ய போறோம் இல்லையா? ஆனால் நான் ஒன்னே கால் கிலோ கறி வாங்கியிருக்கேன். அப்போ அதுக்கேற்ற அளவுக்கு நம்ம ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே சரிசமமாக அரைச்சிருக்கணும். இது ஐம்பது இஞ்சி ஐம்பது கிராம்னா பூண்டு ஐம்பது கிராம் அளவுக்கு அரைச்சி அதுல இருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேருங்க. அப்பதான் நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு நாலு தக்காளி பெரிய தக்காளி எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன். அதை சேர்த்துப்போம். ரொம்ப பொடியே நறுக்கக்கூடாது தக்காளியை, ஏன்னா பிரியாணியில புளிப்பு வந்துட்டா நல்லா இருக்காது. ஒரு பெரிய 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 பீஸா ரொம்பவும் அதை நசுக்கி கிண்டுற அளவுக்கும் அதை செய்யக்கூடாது. நார்மலா இது வதங்கட்டும். நான் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கியிருக்கேன். நான் நல்லா பெரிய பெரிய பீஸ் அளவுக்கு கட் பண்ணி வாங்கி வச்சிருக்கேன். இதை தான் நம்ம இப்போ வதங்கிட்டு இருக்க வெங்காய தக்காளியில் சேர்க்க போகிறோம். இப்போ அந்த கறியெல்லாம் சேர்த்து இதோட நல்லா கிண்டி நல்லா வதக்கணும். இது அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுறலாம். நல்லா இது வதங்கட்டும். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா ஐட்டம்லாம் சேர்க்கலாம். ஏன்னா இது நல்லா வதங்கணும் சிக்கனு, அதுதான் மெயின். இதில் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இதுக்கு தேவையான கொத்தமல்லியும் புதினாவும் இதில் சேர்த்துக்கிறேன். கட்ட அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நல்லா கையிலே பிச்சு போட்டு நல்லா அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டு இதோட சேர்த்து நல்லா வதங்கட்டும். ஒரு சிலர் முன்னாடியே போட்டுருவாங்க. நான் கூட நிறைய Briyani க்கு பார்த்தீங்கன்னா முன்னாடியே போட்டிருப்பேன். இது அப்புறமா போடக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை, அதை இதை மாதிரி போட்டும் வதக்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு ஒரு கிலோ அளவுக்கு நான் முதலே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா கழுவி ஊற வச்சு வச்சுருக்கு. இதை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். அதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா நான் அடுப்பில் போட்டிருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா பட்டை மசாலா ஐட்டம், கருப்பு ஏலக்காய், நார்மல் ஏலக்காய் எல்லாமே சேர்த்துருக்கேன். அது கூடயே கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா அரிசி வந்து வரும்போது நம்ம வடிச்சோம்னா ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக அந்த எண்ணெயும் சேர்த்துருக்கேன். இப்போ நான் அந்த தண்ணியை வடித்து அரிசியை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வடித்த அரிசியை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா அரை வேக்காடு தான் வேகணும். அப்படி இருக்கும்போது கூட பக்கத்தில் நின்னே வடிச்சிடணும். அரிசியை கொஞ்சம் விட்டோம்னாலும் குழஞ்சிரும். நம்ம எடுத்து அதில் டம் போட முடியாது. அதனால நம்ம பக்கத்தில் நின்று பார்த்து வடிச்சிடலாம். இப்போ இந்த அரிசி வேகிறதுக்குரிய உப்பை வந்து இதில் சே கல் உப்பை சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம Briyani அந்த மசாலாலையும் சேர்ப்போம். அதனால பார்த்து இதுக்கு தேவையான அளவு, மசாலாவுக்கு தேவையான அளவுன்னு தனித்தனியாக நம்ம பார்த்து போட்டுக்கலாம். அவ்வளோதான், கிண்டி விட்டுட்டு வேக்காடு வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்க்கலாம். நான் மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான மிளகாப்பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம். ஒரு ஸ்பூன் வேணுனாலும் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். தனியாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சீரகப்பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடரு அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த கறி வேகிறதுக்குரிய உப்பு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பாதி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், எடுத்து வடிச்சிடலாம். ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வீச்சு வீச்சா நல்லா நீட்டாக நல்லா பெரிய பெரிய இதுவாக இருக்குது பா பார்த்தீங்களா? இதை மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், எடுத்து வடிச்சிடலாம். நம்ம வெந்துருச்சு, நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம்.
இப்போ இந்த வடிகட்டியில் நம்ம ரைஸை வந்து மாற்றிக்கலாம். பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, கையில் அனல் பற்றாமல். இப்போ கறி வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தயிரும் தண்ணியும் சேர்க்க போகிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு நான் எழுபத்தஞ்சிலேருந்து நூறு கிராம் அளவுக்கு தயிர் சேர்க்குறேன். ஏன்னா சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும், அதுக்காக தான் இந்த தயிர் சேர்க்கறது. பார்த்திங்கன்னா தயிர் ஊற்றி நம்ம நல்லா கிண்டி எடுத்திருக்கோம். இப்போ இது வேகிறதுக்காக ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்க்குறேன். ஒரு கிளாஸ்னா இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிக்கையிலே நம்ம இது கூட அந்த அரிசியை நம்ம சேர்த்துடலாம். அது கூட சேர்ந்து இது வேகும் போது பார்த்தீங்கன்னா மேலாட்ட டம் போட்டு சூப்பராக கீழே கறியை வெந்திருக்கும். அரிசி நம்ம ஏன்னா அரை வேக்காடு தான் எடுக்கிறோம் இல்லையா, அதுவும் நமக்கு தேவையான அளவுக்கு வெந்து நல்லா கரெக்டாக இருக்கும். இந்த நேரம் உப்பு காரம்லாம் பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா எதாக இருந்தாலும் கூட்டிக்கிறதும், ஏதாவது போதும்னா நிறுத்திக்குங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு அரை வேக்காடு அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரிசியோடு சேர்த்து டம் போடும்போது நல்லா கரெக்டாக வெந்து வரும். நம்ம இந்த பக்குவத்தில் பார்த்தீங்கன்னா அடுப்பை சிம் பண்ணிட்டு நீங்கள் அரிசியை வந்து நம்ம வடித்து வச்ச சாதத்தை இதில் நல்லா சூட்டோடயே இருக்கணும், கரெக்டான இதில். அப்போ தான் உங்களுக்கு அரிசி கொட்டை வரும். கொஞ்சமாக கொட்டிட்டு நல்லா அப்படி விரவி விட்டுக்குங்க. மீதி ரைஸையும் அதில் சேர்த்துக்குங்க. ஐயோ கொஞ்சம் தண்ணி இதில் இருக்குதே வழி தண்ணி அப்படின்லாம் நினைக்க வேண்டாம், அதில் சேர்த்துருங்க. கொஞ்சம் கொட்டுற மாதிரி இருந்தாலும் ஒன்றும் இல்லை, சேர்த்துட்டா நமக்கு என்ன டம் ஆகுது இல்லையா, அதில் வந்து சரியாக போயிடும். இப்போ நான் ரெண்டாவது கொட்டினதையும் சேர்த்து நல்லா விரவி விட்டாச்சு. இப்போ இது மேலே என்னென்ன சேர்க்கலாங்கிறத பார்ப்போம். ஒரு அரை லெமனை நல்லா நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். நல்லா விதைய உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு அப்படி மேலே பிழிஞ்சு விட்டுட்டு கொத்தமல்லி புதினாவை கொஞ்சம் மேலே தூவி விட்டுறலாம். அப்போ தான் நமக்கு வாசமாக இருக்கும். ஏன்னா மேலே ரைஸ் வைக்கிறோம் இல்லையா, ரைஸ்க்குரிய அந்த ஃப்ளேவர் இறங்கணும் இல்லையா, அதுக்காக நம்ம இதை சேர்க்குறோம். இது கூடயே பார்த்தீங்கன்னா நெய் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மேலே அதை சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதான். நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ இதெல்லாம் சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்தாச்சு. ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கும். சிம்மில் வச்சிடலாம் நம்ம. அதுக்கப்புறமா நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு கூட ஒரு ரெண்டு நிமிஷமே ஆயிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். என்னடா வெள்ளையா இருக்கு, கலர் சேர்க்கலேன்னு நினைக்க வேண்டாம். நம்ம வந்து இப்போ உள்ள நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா மசாலாக்கு, அந்த இதுவே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம இப்படி பெரட்டி போடுவோம். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், சூப்பராக வந்து வந்திருக்கு. நல்லா சூப்பராக பார்த்தீங்கன்னா இப்படி மிக்சிங்கில் போட்டு சாப்பிட வேண்டியதான். நம்ம கறிலாம் கூட நல்லா வந்துருச்சு. ஃபுல்லாக கிளற வேணாம், நான் உங்களுக்கு கிளறி அப்படி காமிச்சேன், ஒரு பக்கம் கிளறி காமிச்சேன். நம்ம ரைஸ் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒயிட் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம ஒரு தட்டில் இதை பரிமாறலாம். அவ்வளோதான், Briyani வந்து முடிஞ்சிருச்சு. நான் பார்த்தீங்கன்னா அதுக்கு வெள்ளரிக்காயும் வெங்காயம் போட்ட பச்சடி வச்சுருக்கேன், தயிர் பச்சடி. அப்புறம் வந்து அவிச்ச முட்டை வச்சுருக்கேன். இன்றைக்கி மதியம் எங்கள் வீட்டில் லஞ்ச் இதுதான். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கான் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Bye friends.